அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இங்கிலாந்து ஜெர்மன், அதாவது இங்கிலாந்து ஜெர்மனில் நடந்து கொண்டிருக்கிற நல்ல விடயங்களை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். அதாவது நல்லது கெட்டது. ஸோ இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை எனக்கு தெரியாத, அதாவது எனக்கு தெரியாத விடயங்கள் பலது இருக்கும். அதை நீங்கள் நிச்சயமாக கீழே எழுதுங்க. அப்படி எதுவும் தவறாக சொன்னால் கூட மன்னிச்சு கொள்ளுங்கள். வாங்க அந்த ஐந்து விடயங்கள் என்னன்றதை பார்ப்போம். நம்பர் ஒன், அதாவது இந்த நாடு வந்து உண்மை எதுக்கு நல்ல நாடுன்னு பார்த்தோமா இருந்தால் பிஸ்னஸ் செய்கிற ஆட்களுக்கு உண்மை சொல்ல போனால் அருமையான நாடு எங்கே இங்கிலாந்து. ஆனால் ஜெர்மன் பிஸ்னஸ் செய்யலாம், இல்லையண்டு இல்லை. ஆனால் அங்கே கட்டுப்பாடுகளும் அதாவது தண்டப்பணங்களும் அதாவது குற்றப்பணங்களும் அதிகம். ஸோ இங்கே அது கொஞ்சம் குறைவு. அதை விட முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லிமிட்டட் கம்பெனி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். லிமிட்டட் கம்பெனி இங்கே திறக்கிறது நாங்கள் சிம்பிளாக போய் திறந்துட்டு போகலாம். ஆனால் அது ஜெர்மனில் வந்து அது சிம்பிளான மேட்டரே அல்ல. அங்கே வந்து ஒரு ஒரு லிமிட்டட் கம்பெனின்னா கேஎம் கேஎம்பிஹான்னு சொல்கிறது. அந்த கேஎம்பிஹா அங்கே நாங்கள் திறக்கிற இருந்தால் அதற்கு குறைஞ்சபட்சம் நாங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் யூரோ வரை கட்ட வேணும். அதாவது அது ஒரு மில்லியனுக்கு தான் அது இந்த பெறுமதி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்ன மாற்றங்கள் தெரியலை. ஸோ அதால் இங்கே பிஸ்னஸ் செய்கிறதுக்கு சிறந்த நாடு. ரெண்டாவது, அதாவது பிஸ்னஸுக்கு சிறந்த நாடு இங்கிலாந்து தான். ஆனால் வாழ்க்கைக்கு சிறந்த நாடு எது? அதாவது நிம்மதியாக வாழ்கிறதுக்கு. உண்மையாக சொல்ல போனால் அதை நான் சொன்னால் இங்கிலாந்துக்காரருக்கு சின்ன நேரத்தில் கோபம் வரும். அப்போயே நீங்கள் வந்தீங்களன்றது நீங்கள் என்ன கேட்பீங்க? அதாவது நான் ரெண்டு நாட்டிலேயும் வாழ்ந்தபடியாக வாழ் வாழ்க்கை நிம்மதியாயும் அமைதியாயும் அதாவது ஒரு சந்தோஷமாயும் வாழக்கூடிய இடமெண்டா அது ஜெர்மன் தான். ஏன்னா அந்த நாட்டில் வந்து உங்களை வச்சு வளர்க்குறாரு. இங்கே வந்து உங்களை வாழ விட்டுட்டார், நீங்கள் எப்படியும் வாழுங்கன்ற கட்டுப்பாடு இல்லை. ஆனால் அங்கே அப்படி இல்லை. அங்கே கட்டுப்பாடோடு உங்களை வாழ விடுறாங்க. நிம்மதியாக நாங்கள் வாழக்கூடிய இருக்குது. எங்களால் ஓவராக வேலையும் செய்ய இயலாது. அதை விட ஓவராக உழைச்சாலும் டேக்ஸ் அடித்து அதை பறித்து போடுவார்கள். ஆனால் எங்கள்கிட்ட பணம் இல்லாட்டி அவர்கள் அவர்கள் உங்களுக்கு பணம் தந்து உங்களை வச்சு வளர்ப்பார்கள். அதுக்கு வாழ்க்கைக்கு சிறந்த நாடு. ஏன் நீங்கள் கூகுள் அடித்து பார்த்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பாஸ்போர்ட் தான் முதலாவது ரெண்டாவது இடத்து நிற்கும்னு நினைக்கிறேன். அல்லாட்டி மூன்றாவது இப்போ மாறிட்டு தெரியல. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பாஸ்போர்ட் எப்போவும் முன்னுக்கு தான் நிற்கும். ஏன்னா அது வாழ்க்கைக்கு சிறந்த நாடாக இருக்கிறபடியாக தான். ஸோ மூன்றாவதாக பார்த்தீங்களா இருந்தால் படிப்பு. அதாவது படிப்பு என்று பார்க்கல இலகுவாகவும் அடுத்தது படித்து கூடுதலாக பட்டம் பெறக்கூடிய இடமாயும் இருக்கிறது பார்த்த மாதிரி இருந்தால் அது இங்கிலாந்து தான். அதாவது இங்கே வந்து பிள்ளைகளோட படிப்பு வந்து இலகுவாக வச்சுருக்கிறாங்க. அதாவது பார்க்க கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் எந்த ஒரு பிள்ளையும் உண்மையாக சொல்ல போனால் பாஸ் பண்ணி எங்கே ஒரு இடத்துல போய் போகக்கூடிய இடம். அதாவது ஆளு மொக்கு பிள்ளைகளை நான் சொல்ல வரையில, அதாவது கூடுதலாக இங்கே படிப்புக்கும் வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் முன்னேறி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ஜெர்மனில் அவ்வளோ இலகுவாக இல்லை. நிச்சயமாக அங்கேயும் படித்து பல பல பதவிகளில் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இலகு ஒன்று பார்த்தால் அது இங்கே தான் என்றதை நான் அடித்து சொல்லுவேன். அடுத்தா பார்த்தீங்களா இருந்தால் இங்கே இங்கிலாந்தில் வாழ்கிற ஆட்கள் இங்கிலாந்தில் வாழ்கிற ஆட்கள் வந்து ஒருபோதும் ஜெர்மனுக்கு போக மாட்டார்கள். ஜெர்மனில் போய் வாழ இயலாது அவர்களால். ஆனால் ஜெர்மனில் உள்ள ஆட்களோ இல்லாட்டி பிரான்ஸில் உள்ள ஆட்களோ அவர்கள் வந்து இங்கிலாந்தில் வாழலை. ஸோ அந்த ஒரு அதுவும் ஒரு நீங்கள் அது தெளிவாக பார்க்கக்கூடிய இருக்குது. ஏனெண்டா இங்கிலாந்தில் வாழ்ந்த ஆட்களுக்கு வந்து ஜெர்மனில் போய் அந்த மொழியை படித்து அங்கே வாழ்கிறது கஷ்டம். ஆனால் ஜெர்மனில் இருக்கிற ஆட்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஆங்கிலம் இருக்குது உள்ளுக்குள்ளே, அது இங்கே வந்தோன்னே கொஞ்சம் வெளியில் வருது, அவ்வளோதான். ஸோ அப்போ அங்கே உள்ளவர்கள் இங்கே வந்து வாழக்கூடிய இருக்கும், இங்கே உள்ளவர்கள் அங்கே வந்து வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்ற ஒரு அடுத்த கருத்து. கடைசி அஞ்சாவது, அதாவது கடைசி அஞ்சாவது என்று பார்த்தீங்கன்னா பெனிஃபிட், உதவி பணம் எங்கே அதிகம் கிடைக்குது. பலர் எனக்கு கொமாண்டில் எழுதுவீங்க, வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறேன், நீ உதவி பணம் எடுத்து கொண்டிருக்கிற, அதை வச்சு நீ வாழ்கிறேன்னு. அதாவது உண்மையை சொல்ல போனால் உதவி பணம்ன்றது வந்து அரசாங்கம் கொடுக்குது, அது நீங்கள் எடுக்கலாம் எடுக்காம இல்லை, அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை. அதை விட பலருக்கு நினைப்பு எப்படி என்றால் இங்கிலாந்தில் அதிக உதவி பணம் கிடைக்கின்றது, அது ஒரு பொய்யான தகவல். அதாவது அதிக அது அதிகமாக உதவி பணம்ன்றது அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உதவி பணம் ஒவ்வொரு நாடும் கொடுக்குது. அது இங்கிலாந்து மட்டும் கொடுக்கல, அது ஜெர்மனும் கொடுக்குது, பிரான்ஸும் கொடுக்குது, கனடாவும் கொடுக்குது, எங்கேயும் கொடுக்குது. ஸோ அந்த அந்த நாடுகள் அங்கே இவ்வளோ வீட்டு வாடகை, அந்த நாட்டின் இவ்வளவு வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி தான் உதவி பணம் கொடுக்குது. ஆனால் இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் விட அது சைல்ட் பெனிஃபிட்னு சொல்லுவாங்க, அதாவது குழந்தைகளுக்கு கிண்டக்கல், அந்த கிண்டக்கல் வந்து அதிகம் கிடைக்கிற இட நாடு வந்து உண்மையை சொல்ல போனால் தற்போதைக்கு ஜெர்மனி தான் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இங்கே அந்த குழந்தைகளுக்கான பணம் வந்து சரியான குறைவு. ஆனால் மற்றபடி உதவி பணம்ன்றது வந்து எல்லா நாட்டிலையும் சரிசமனாக தான் இருக்குது. அதை இங்கே மட்டும் கூட இல்லை, அங்கேயும் கூட இல்லை. அதாவது அங்கேருந்து இங்கே வாராக்கள் உதவி பணம் எடுக்க வாரையில் அவர்கள் ஏதோ ஒரு வேறு நோக்கத்துக்காக வருவார்கள். ஆனால் அங்கேயும் அவர்களுக்கு உதவி பணம் எடுக்க விரும்பினார்கள் எடுத்திருக்கலாம், அது தப்பும் இல்லை. ஸோ உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. நீங்கள் இதை நான் சொன்ன கருத்துக்களில் எது என்ன முரண்பட்டால் அதை பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் ஒரு வேறு வேறு இடம் வேறு வேறு விடயங்களை பற்றி கதைப்போம். நன்றி, வணக்கம்.